பிச்சுமணி என்ன பண்றார் இப்போ என்று நான் வீட்டுக்கு வந்ததும் கேட்டேன். அவன் போய் நாலஞ்சு மாசம் ஆயிருக்குமே என்றாள் அம்மா. அவளுக்கு எப்போதுமே பிச்சுமணியை பிடிக்காது. ஏனென்று கேட்டால் சரியாக பதில் சொல்ல மாட்டாள். அவனா பெரிய தகல் பாஜியாச்சே, ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறதும் மாட்டை தூக்கி ஆட்டுல போடுறதும் அவன் காரியம் யாருக்குமே புரியாதே, ஜெக புரட்டன் என்றுதான் சொல்வாள். இன்றைக்கு பஸ்ஸிலே கருப்பாக கச்சலாக நரை மயிர் விளிம்பு கட்டின வழுக்கை தலையுடன் உள் அதுங்கியிருந்த மோவாயில் பஞ்சு ஒட்டின மாதிரி அரும்பியிருந்த மீசை தாடியுடனும் புகையிலை தாம்பூலம் அடக்கி வைக்கப்பட்டு துருத்து கொண்டிருந்த இடது கன்னம், முழங்கைக்கு கீழே தொங்கும் ஆஃப்ரம், தட்டு சுற்று வேட்டி, ஜமக்கால பையுடன் இருந்த ஒருத்தரை பார்த்தேன். அசப்பிலே பிச்சுமணி போலவே இருந்தார். வாய் விட்டு கூப்பிட்டிருப்பேன். அதுக்குள்ளே இது வேற ஆள் என்பது புலனாகவே சும்மா இருந்து விட்டேன். அந்த ஞாபகத்துலதான் வீட்டுக்கு வந்ததும் அம்மாவை கேட்டேன். அவர் காலமாகிவிட்டார் என்று அம்மா சொன்னதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. அட பாவமே என்றேன். என்ன பாவம் வேண்டி கிடக்கு, கட்டின பொண்டாட்டிய தள்ளி வச்சுட்டு அவ வை வயிறெறிஞ்சு செத்தா. பெத்து போட்ட அம்மா தொண்டு கிழம், அவளை என்னடான்னு வீட்டுல பொம்மை நாட்டி யாரும் இல்ல. நானும் ஊர் ஊராக போகணும், இங்க நீ இருந்தா சரிப்பட்டு வராது, சுலோச்சனா வீட்டுல போய் இருந்துடுன்னு விரட்டினா. அவளுக்கு கொல்லி வைக்கிறதுக்கு கூட கிடைக்கல. அவன் ஒன்னும் கஷ்டப்பட்டு சாகல, சுகமா வாழ்ந்து சுகமாதான் செத்தான். ஒரு நாள் விழுப்புரமோ உளுந்தூர்பேட்டையோ அங்க எங்கேயோ ஒரு ஹோட்டல்ல ராத்திரி சாப்பிட்டுட்டு படுத்தானா, கார்த்தால எழுந்திருக்கல. அம்மாவுக்கு ஒரே கோபம். பிச்சுமணி பேர் எடுத்தாலே அவள் அப்படித்தான். அப்புறம் அப்புறம் என்ன, ஹோட்டல்காரன் வந்து கண்டுபிடிச்சான். பைய கிளறி அட்ரஸ் கண்டுபிடிச்சு நானுக்கு தந்தி அடிச்சு போன் பண்ணினா. அவனும் சாமாவும் போய் படாத பாடுபட்டு டாக்டருக்கும் போலீஸுக்கும் டாக்ஸிக்கும் பணத்தை வாரி கொடுத்து ஊருக்கு எடுத்துட்டு போய் கொல்லி வச்சா. சாம்பல் ஆகிற வரைக்கும் அவனால யாருக்கு சுகம் என்று சொன்னாள் அம்மா. அவர் எங்கே விழுப்புரத்துக்கும் உளுந்தூர்பேட்டைக்கும் போய் சேர்ந்தார் என்று கேட்டேன் நான். அவனுக்கு வேற வேலை என்ன, ஏதாவது பிள்ளை தேடிக்கிண்டு போயிருப்பான் என்று அம்மா அசுவாரஸ்யமாக சொல்லிவிட்டாள். இதை கேட்டதும் பிச்சுமணிக்கு கல்யாணத்துக்காக அரை டசன் பெண்கள் காத்து கிடக்கின்றன என்று நினைத்து விட போகிறீர்கள். விஷயமே வேற. எனக்கு பிச்சுமணியை ரொம்ப தெரியாது. அவருக்கு அறுபது வயசுக்கு குறைவிருக்காது. வேலையிலிருந்து ஓய்வு பெற்று கொண்டு விட்டார். ஒரே ஒரு பையன் இருக்கிறான். இவ்வளவுதான் தெரியும். அவர் என்ன வேலை செய்தார் என்றும் எனக்கு தெரியாது. அம்மாவுக்கும் தெரியாது. என்னமோ கமிஷன் ஏஜென்ட், ஊர் ஊரா சுத்துற உத்தியோகம் என்று துச்சமாக சொல்லிவிடுவாள். பிச்சுமணி விஷயத்தில் அவர் ஓய்வு பெற்ற பின்னும் ஊர் ஊராக அலைவது மாத்திரம் என்ன காரணத்தாலோ நிற்கவில்லை. எப்போதும் யாரையாவது யாருக்காவது ஜோடி சேர்த்துவிட முயற்சி செய்தபடி இருப்பார் என்று மாத்திரம் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இத்தனைக்கும் நான் அறிந்தவரை அவர் ஒன்றும் இன்பமான இல்லற வாழ்க்கை நடத்தினதில்லை. பத்து பதினைந்து வருஷங்களுக்கு முன்னாலே முதல் நான் அவரை சந்தித்த போதே அவருடைய மனைவி உயிருடன் இல்லை. எப்போதாவது மூணு நாலு வருஷத்துக்கு ஒரு முறை அவரை ஏதாவது ஒரு கல்யாணத்தில் நான் சந்தித்தாலே அதிகம். ஒரே ஒரு முறைதான் அம்மனிதரின் உள்ளே இருக்கும் உண்மை மனிதனை சில நிமிடங்கள் நேருக்கு நேர் பார்த்து உணர முடிந்தது. அந்த சமயம் எனக்கு ரொம்பவும் தர்ம சங்கடமாக போயிற்று. இப்போது நினைத்து பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. ஆறு வருஷத்துக்கு முன்னால் என் தூர பந்து ஒருவரின் கல்யாணத்துக்கு போயிருந்தேன். கல்யாணம் கோயம்புத்தூர்ல நடந்தது. அங்க போன பிறகுதான் மாப்பிள்ளைக்கு என்னவோ முறையில் பிச்சுமணி நெருங்கிய உறவினர் என்பது எனக்கு தெரிய வந்தது. காலையில என்னை பார்த்ததுமே பிச்சுமணி சந்தோஷத்தோடு என்னை வரவேற்று குசலம் விசாரித்தார். அதே சமயம் அவர் எனக்காக கிளியாட்டம் ஒரு பெண்ணை பார்த்து வைத்திருந்ததாகவும், ஆனால் நானோ எல்லோரையும் ஏமாற்றிவிட்டு அவருக்கும் வேறு யாருக்கும் சொல்லாமல் என் கல்யாணத்தை முடித்து கொண்டு விட்டேன் என்றும் குற்றம் சாட்டினார். ரெண்டு லட்சம் ரூபாய் பொறுமான ஆஸ்தி வேற போச்சே என்று கூறி எனக்காக அங்கலாய்த்து கொண்டார். எனக்கு சிரிப்பு வந்ததை தவிர வேறென்ன செய்வது என்று தெரியவில்லை. எதையோ சொல்லி தப்பித்துக் கொண்டேன். முகூர்த்தம், சாப்பாடு எல்லாம் முடிந்ததும் கல்யாண மண்டபத்தின் மாடியில் ஒதுக்குப்புறமாக இருந்த ஓர் அறையில் தூங்க போய்விட்டேன். ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்திருத்த போது மணி மூணாகி விட்டிருந்தது. தூக்கம் கலைந்து விடவே கீழே என்ன நடக்கிறது பார்க்கலாம் என்று இறங்கி வந்தேன். கல்யாண கூடம் வெறிச்சென்று இருந்தது. ஒரு பக்கம் விரித்திருந்த கசங்கி மடிப்பேறின ஜமக்காலத்தில் ஒரு மூலையில் இடுப்பில் ஒரு கயிறு மாத்திரமே அணிந்து மற்றபடி வெறும் மேனியுடன் இருந்த குழந்தை குப்புறப்படுத்த நீந்துவது போல் மாறு கை மாறு காலை நீட்டி மடக்கின நிலையில் தூங்கிக் கொண்டிருந்தது. மண்டபத்தின் வாயிலில் துவாரபாலகர்களைப் போல் நிறுத்தி வைத்திருந்த வாழை மரங்களின் இலைகளை தின்ன ஒரு சிவந்த மாடு எட்டி எட்டி முயற்சி செய்தது. முகூர்த்தத்துக்கு பெரிய மனிதர்கள் யாராவது வந்தால் உட்காருவதற்காக ஒரு பக்கத்தில் போடப்பட்டிருந்த சோஃபாவில் யாரோ ஒருவர் முதுகை காட்டியபடி முழங்காலை மடக்கி குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். இன்னொரு மூலையில் பளிச்சென்ற நீலமும் பச்சையும் சிவப்பும் மஞ்சளுமாக பட்டுச்சேலையும் தாவணியும் உடுத்தியிருந்த இளம் பெண்கள் ஆறு ஏழு பேர் கூடி குசு குசுவென்று பேசி சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேச்சிலும் சிரிப்பிலும் கலந்து கொள்ளாமலும் அதே சமயம் அவர்களை விட்டு அகலாமலும் சுற்றி சுற்றி வட்டமிட்டு கொண்டிருந்தனர் சில வாலிபர்கள். எல்லோருமே கொஞ்சம் கர்நாடகமோ அல்லது நிஜமாகவே ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிச்சயம் இல்லையோ, ஒட்டு மொத்தத்தில் இருபால் இளைஞர் கூட்டத்தில் இருக்க வேண்டிய கலகலப்பை அங்கே காணவில்லை. சரி, நாம் தான் கொஞ்சம் கலகலப்பை ஏற்படுத்தலாமே என்ற எண்ணத்தில் பேசிக் கொண்டிருந்த பெண்கள் கூட்டத்துக்கு சென்று அவர்களுடன் உட்கார்ந்து கொண்டேன். அவர்கள் எல்லோரும் உடனே மௌனமாயினர். அந்த கூட்டத்தில் நளினிதான் எனக்கு தெரிந்தவள். என் சிற்றப்பாவின் கடைசி மகள். அவள் கையில் புது மாதிரியாக மருதாணியோ அல்லது வேறேதோ புத்தம் புது வண்ண கலவை சாயமோ பூசிக்கொண்டிருந்தாள்.
நளினி, உன் கையை காட்டு பார்ப்போம் என்றேன். அவள் கையை நீட்டினாள். நான் பார்த்து கொண்டிருந்த போது மூக்கு கண்ணாடி அணிந்த இன்னொரு பெண், ஏன் மாமா உங்களுக்கு ரேகை பார்க்க தெரியுமா என்று கேட்டாள். ஓ தெரியுமே என்று சொன்னபடியே நளினியின் கைரேகைகளை பார்க்க ஆரம்பித்தேன். உண்மையில் எனக்கு ரேகை சாஸ்திரத்தில் நம்பிக்கையே கிடையாது. பதினாலு பதினைந்து வயதில் சில புத்தகங்களை படித்திருந்தேன் என்பது என்னவோ வாஸ்தவம்தான். ஆனால் இப்போது இருபது வருஷத்துக்கு மேலாயிற்றே. இருந்தாலும் ஒரு யுவதி கேட்கும் போது எனக்கு தெரியாது, ரேகையாவது சாஸ்திரமாவது எல்லாம் வெறும் ஹம்பக் என்று சொல்ல மனம் வரவில்லை. இதையெல்லாம் யோசிப்பதற்கு முன்னாலேயே வாய் முந்திக் கொண்டு ஓ தெரியுமே என்று சொல்லிவிட்டது. மூக்கு கண்ணாடிக்காரி என்னை விடாமல் அப்போ என் கையை பாருங்களேன் என்று சொன்னபடி தன் இடது கையை நீட்டினாள். நான் சிரித்து கொண்டே அவள் கையை பற்றி ரேகை பார்க்க ஆரம்பித்தேன். கை ரேகைகளை கவனித்து பார்ப்பவன் போலவும் உடனே பிறகு உச்சிமேட்டை பார்த்து கணக்கு போடுவது போலவும் கொஞ்ச நேரம் பாசாங்கு செய்துவிட்டு, நீ கொஞ்சம் சோம்பேறி, கெட்டிக்காரிதான், ஆனால் உடம்பை வளைச்சு வேலை செய்ய உன்னால ஆகாது, மூளை இருக்கு, நல்லா படிப்பு வரும் என்று கூறி அவள் முகத்தையும் மற்றவர் மற்றவர்கள் முகத்தையும் பார்த்தேன். கூட இருந்த தோழிகளில் ஒருத்தி கொல் என்று சிரித்து விட்டாள். ரொம்ப ரைட் மாமா நீங்க சொல்றது, வீட்டுல ஒரு துரும்ப கூட அசைக்க மாட்டா, காலேஜில எல்லாத்துலயும் முதல்ல வருவா என்று சொல்லி என்னை உற்சாகமூட்டினாள். உடனே அந்த பெண்கள் கூட்டத்தில் என் மதிப்பு உயர்ந்து விட்டது. நாணி கோணி கொண்டிருந்த பெண்களும் தங்கள் தங்கள் கைகளை நீட்டி என்னை ரேகை பார்க்க சொல்லவே எனக்கும் குஷி பிறந்து விட்டது. நானும் ஒவ்வொருத்தியின் கையாக பார்த்து தமாஷாகவும் சமயோஜிதமாகவும் எனக்கு தோன்றியபடியெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த போது, அடடே உனக்கு ரேகை பார்க்கவும் தெரியுமா என்று ஒரு குரல் கேட்டது. நான் திடுக்கிட்டு நிமிர்ந்தேன். பிச்சுமணி நின்று கொண்டிருந்தார். எனக்கு என்னவோ போல ஆகிவிட்டது. கூச்சமாக கூட இருந்தது. அத்தனை பெண்களின் நடுவே நான் உட்கார்ந்து கொண்டு அவர்களுடைய கையை தொட்டு சிரித்து பேசிக் கொண்டிருந்ததை பிச்சுமணி பார்த்து விட்டாரே என்று வெட்கமாயிற்று. அவசரமாக எழுந்திருந்து he he என்று, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு தெரியாது என்று சொன்னபடி வெளியேற எத்தனித்தேன். அவர் என் பின்னாலேயே வந்தார். நோ நோ, அதெல்லாம் பரவாயில்ல. டேய் நானு, இங்க வாடா, நீ கொஞ்சம் நானும் என் கையை பாரேன் என்று நானுவுக்கும் எனக்கும் உத்தரவிட்டார். நானு யார் என்று கேட்டேன். நானுவை உனக்கு தெரியாதா? என்னுடைய பிள்ளை, ஒரே பிள்ளை, பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ், ஐவேஜுக்கு வாரிசு. ஆனால் நான் தான் ராஜா இல்லை, ஐவேஜும் இல்லை என்று எனக்கு சொல்லிவிட்டு, டெய் நானு இங்கே வாடா, வெட்கப்படாதே என்று தம் புத்திரனுக்கு தைரியம் ஊட்டினார். மறுபடியும் என்னை பார்த்து, அவன் கையை கொஞ்சம் பார்த்து பலன் சொல்லேன் என்றார். எனக்கு தர்ம சங்கடமாகி விட்டது. உண்மையை ஒப்புக்கொள்வதுதான் உத்தமம் என்று எனக்கு பட்டது. இதை பாருங்க, எனக்கு ரேகை சாஸ்திரமும் தெரியாது, ரேகை ஜோசியம் ஆருடம் இதிலெல்லாம் நம்பிக்கையும் கிடையாது.
என்னவோ கொஞ்ச நேரத்தை குஷியா கழிக்கலாமேன்னு ரேகை பாக்குறதா சொன்னேனே தவிர எனக்கு ரேகை பார்க்கவே தெரியாது என்று சொல்லி அத்துடன் நிறுத்தாமல் விஷமமாக சிரிப்பதாக பாவனை செய்து, ரேகை பாக்குறதா சொன்னாதானே இந்த பெண்கள் கையை தொட என்ன விடுவாங்க என்றேன். எதையாவது சொல்லி தப்பித்து கொண்டாக வேணுமே. அவர் என்னை விடுவதாக இல்லை. நோ நோ நோ, அதெல்லாம் பரவாயில்லை, நான் தான் பார்த்தேனே, நீ ரொம்ப நன்னா ரேகை பாக்குறத. ஏ குட்டிகளா, நீங்களே சொல்லுங்க, இவர் நன்னா ரேகை பார்த்தாரா இல்லையோ என்றார். என்னிடமும் அந்த குட்டிகளிடமும். அந்த பைத்தியங்கள் என்னை பழிவாங்க வேண்டுமென்றோ அல்லது உண்மை என்று அவர்கள் நம்பினதாலோ ஒரே குரலாக, அவர் நன்னா பாக்குறார் மாமா, ரகசியத்தெல்லாம் கூட கண்டுபிடிச்சிடுறார் என்று கூவின. எனக்கு எரிச்சலாக வந்தது. அவ்வளவு அழகாகவும் லட்சணமாகவும் படித்தும் இருக்கிற அந்த பெண்கள் இவ்வளவு முட்டாள்களாகவும் இருப்பார்கள் என்று நான் துளி கூட எதிர்பார்க்கவில்லை. அவர்களை கோபத்தோடு முறைத்து பார்த்தேன். அப்போது பிச்சுமணி, பாத்தியா இதுகள் சொல்றதை, ரொம்ப பிகு பண்ணிக்கிறியே என்கிட்ட கூட என்று செல்லமாக கடிந்து கொண்டார். நானும் விடாப்பிடியாக இருந்தேன். இல்ல, நிஜமாகவே எனக்கு ரேகை பார்க்கவே தெரியாது என்றேன். அந்த பெண்களோ கலகலவென்று சிரித்து கொண்டு பிச்சுமணியை நோக்கி, அவர் பொய் சொல்றார் மாமா, நீங்க நம்பாதீங்க, நிஜமாதான் சொல்றோம், ரொம்ப நன்னா ரேகை பாக்குறார் என்றார்கள். இதற்குள் நானும் வந்துவிட்டான். சுற்றி சுற்றி நோப்பம் மோப்பம் பிடித்துக் கொண்டிருந்த இள வட்டங்களில் அவனும் ஒருவன். டெய் நானு, சாருக்கு நமஸ்காரம் பண்ணுடா என்று பிச்சுமணி உத்தரவிட்டதும் உடனே தரையில் விழுந்து ஒரு நமஸ்காரம் செய்தான். எனக்கு எரிச்சல் தாங்கவில்லை. யாரையும் யாரும் விழுந்து நமஸ்கரிப்பது என்பது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காத விஷயம். ரேகை, ஜோசியம், ஆரூடம் முதலான வருங்காலத்தை முன்னதாக கண்டுபிடித்து சொல்வதாக கூறும் சாஸ்திரங்கள் எல்லாம் வெறும் புரட்டு என்பது என் திடமான அபிப்பிராயம். சும்மா விளையாட்டுக்கு என்ன ஆரம்பித்தது இந்த மாதிரி வினையாக போய்க் கொண்டிருக்கிறதே என்கிற ஆத்திரம் வேறு. முட்டாள் பெண்களையும் ரேகை சாஸ்திரத்தையும் தந்தை சொல் தட்டாத தனையர்களையும் பிச்சுமணியையும் மனதார சபித்துக் கொண்டே அவரை ஒதுக்குப்புறமாக சற்று தள்ளி இருந்த பெரிய தூணருகில் அழைத்துச் சென்றேன். தூணை அடைந்ததும் குரலை தாழ்த்தி கொண்டு, நிஜமாகவே சொல்றேன், எனக்கு ரேகை பார்க்கவும் தெரியாது, அதுல நம்பிக்கையும் கிடையாது. சும்மா பொழுது போக தமாஷாக ரேகை பாக்குற மாதிரி நடிச்சேனே தவிர வேற ஒண்ணுமே இல்ல, அவ்வளவுதான் என்றேன். நான் பேசி முடிப்பதற்குள் அதை காதில் வாங்காமலே பிச்சுமணி, அதெல்லாம் பரவாயில்லண்ணா, நீ பார்க்கிற அளவு மத்தவா பார்த்தாலே போதுமே, அதுவே எதேஷ்டம். நீ நம்ப வேண்டாம், உன்னை யார் நம்ப சொல்றா, நான் நம்புறேன், அவ்வளவுதானே வேண்டியது என்றார். மேலும் தொடர்ந்து, எனக்காக அவ கைய பாரேன் பிளீஸ் என்றார். என்னை விட இவ்வளவு பெரியவர் இவ்வளவு தூரம் வற்புறுத்தும் போது இன்னும் மறுத்தால் நன்றாயிராது என்றுதான் எனக்கு பட்டது.
வேறு என்ன செய்வதென்றும் எனக்கு தெரியவில்லை. சரி என நான் ஒத்துக்கொள்ள அவரும் நானாவுமாக மீண்டும் கூடத்தின் மத்திக்கு வந்தோம். நானு சார் கிட்ட கையை காமி என்று பிச்சுமணி தன் குமாரனுக்கு உத்தரவிட்டார். நான் எரிச்சலோடு நானுவை பார்த்தேன். பலியாடு போல தலை குனிந்து மௌனமாக தன் கையை நீட்டினான். அவன் சோழ கொள்ளை பொம்மை போல இருந்தான் என்று சொல்ல வந்தேன். யோசித்து பார்த்தால் அது பொருத்தமில்லை என்று படுகிறது. அதுக்கு உருண்டை முகமும் புசு புசுவென்று வைக்கோல் திணித்த உடம்புமாக அல்லவா இருக்கும். நானும் அப்படி இல்லவே இல்லை. கச்சல் வாழைக்காய் போல, இன்னும் சொல்ல போனால் பழைய பாத்திர கடையில் நெடுநாளாக மூலையில் கேட்பாரற்று அழுக்கேறி நசுங்கி கிடக்கும் பித்தளை பாத்திரம் போல் இருந்தான். ஆனால் குண்டாக இல்லை, அவ்வளவுதான். சட்டை போட்டு மார்பு கூட்டை மறைத்திருந்தாலும் கண்ணுக்கு தெரிந்த முழங்கை, முன்கை, மணிக்கட்டு, கழுத்து, முகம் இத்தியாதிகளை பார்த்தாலே ஆள் ஒன்னும் பயில்வான் இல்லை என்பது தெள்ளத் தெரிந்தது. முகத்தில் கண்களும் கருத்து போயிருந்த உதடுகளும் தான் பெரிசாயிருந்தன. கன்னம் குழி விழுந்திருந்தது. கை விரல்கள் சப்பானி கயிற்றை போல் இருந்தன. அவன் கையை வாங்கியபடியே கடைசி முறையாக பிச்சுமணியை பார்த்து, நிஜமாகவே எனக்கு தெரியாது என்றேன். அவர் மாத்திரம் அன்று ஆசையினால் குருடாக்கப்படாமல் இருந்திருந்தால் என் முகபாவத்திலிருந்தே நான் படும் பாட்டையும் சும்மா ஒப்புக்கு சொல்லவில்லை, உண்மையைதான் சொல்கிறேன் என்பதையும் தெரிந்து கொண்டிருப்பார். பரவாயில்ல, தெரிஞ்சத சொல்லு, அது போதும் என்றார் அவர். வேறு வழி இல்லாமல் நான் நானுவின் கையை பார்க்க ஆரம்பித்தேன். நுனியில் மஞ்சள் கரையேறியிருந்த ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் தரிக்கப்படாமல் அழுக்கை சுமந்து கொண்டிருந்த நகங்களையும் தவிர வேறொன்னையும் காண கிடைக்கவில்லை. தேக சௌக்கியம் அவ்வளவாக இருக்காது. செஸ்ட் வீக், ஆனால் உயிருக்கு ஒன்னும் ஆபத்தில்லை என்று ஆரம்பித்து எனக்கு தோன்றியதையெல்லாம் சொல்லு சொல்லலுற்றேன். பெரிதாயிருந்தாலும் உயிர்கலையே இல்லாமல் பாதி மூடினபடி வெள்ளாட்டு தலையின் கண்ணை போலிருந்த அவன் கண்களும் நான் சொல்வதை கேட்டு உயிர் பெறத் தொடங்கின. பிச்சுமணி நின்றபடியே தலையை ஆட்டி ஆட்டி நான் சொல்வதையெல்லாம் ஆமோதித்து என்னை ஊக்குவித்துக் கொண்டிருந்தார். சுற்றி வளைத்து ஜோடனை செய்து என்ன என்னவோ சொன்னேன். அவனது உடல்நிலை, புத்தி கூர்மை, அழகு கலைகளில் அவனுக்கு இருந்த அபிமானம், கலைத்திறன், அவன் பிறருடன் பழகும் சுபாவம், ஐம்பத்தி இரண்டாம் வயசில் அவனுக்காக காத்திருக்கும் மலை போல வந்து பனி போல விலகி போகும் ஆயுள் கண்டம், புத்திரபாகியம் என்றெல்லாம் சொன்னேன். கடைசியில் வேறொன்னும் சொல்வதற்கில்லை என்றான போது, இவ்வளவு போதுமே, இதுக்கு மேல எனக்கு ஒன்னும் தெரியல என்றேன். பிச்சுமணி தொண்டையை கனைத்துக் கொண்டார். நான் தலை நிமிர்ந்து பார்த்தேன். அவர் திருப்தி அடையவில்லை என்பது அவர் முகத்திலிருந்து தெரிந்தது. நான் கேட்கிறேன்னு கோச்சுக்காத, உத்தியோக பாக்கியம் எப்படி என்றார் கொஞ்சம் கம்மின குரலில். ஏன், நல்லாய் நல்லாய்தான் இருக்கு என்றேன் நான் பட்டும் படாமலும்.
உத்யோக ரேகை தீர்க்கமா இருக்கா பார்த்து சொல்ல. பிஏ பாஸ் பண்ணிட்டு நாலு வருஷமா உட்கார்ந்துட்டு இருக்கான். ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டேன். கேட்காத இடம் இல்ல, பார்க்காத ஆள் இல்ல, காலை பிடிச்சு கெஞ்சாத குறைதான். எவனும் இப்பவா அப்பவான்னு சொல்லி கடைசியில கையை விரிச்சிடுறானே தவிர உருப்படியா ஒரு பியூன் வேலை கூட போட்டு தரமாட்டேங்கிறான். இவனுக்கோ சமத்து போராது. தவாலி போடுற ஜாதியில பிறந்துட்டு எனக்கு இந்த வேலை வேண்டாம், நான் அங்கே போய் அவனை பார்க்க மாட்டேன்னு சொல்ல முடியுமோ? வீட்லயே உட்கார்ந்து இருந்தா எவன் கூப்பிட்டு இந்தா வேலைன்னு கொடுப்பான்? நாம நம்மளே ஆனது நம்மளால ஆனது அத்தனையும் செய்ய வேண்டாமா? அது இவனுக்கு தெரியல, அதான் கேக்குறேன் என்று சொல்லிவிட்டு தோல் துண்டால் கழுத்து கழுத்து பிடியை துடைத்து விட்டு கொண்டார். ரேகை பார்க்கிறது ஜாதம் பா ஜாதகம் பார்க்கிற மாதிரி இல்ல. உத்தியோகத்துக்குன்னு தனியா வேற ரேகை கிடையாது. இருக்கிற ரேகைகளை கொண்டு நாமே யூகிச்சு தெரிஞ்சு கொள்ளணும் என்று ஆரம்பித்தவன் என்ன பேசுறோம் பேசுகிறோம் என்பதை உணர்ந்தவுடன் நிறுத்தி கொண்டு மௌனமாக அவனுடைய வற்றி போன கையில் ரேகைகளில் ஏதோ பொக்கிஷம் ஒளிந்திருக்கிற மாதிரி தேட ஆரம்பித்தேன். என்ன தேடுகிறேன் என்பதை தெரிந்து கொள்ளாமலேயே நாய் வேஷம் போட்ட பிறகு குறைக்க வெட்கப்பட்டு என்ன செய்வது? சும்மா ஒரு நிமிஷம் இந்த மாதிரி தேடி விட்டு பிறகு இப்போ வயசு சரியா என்ன ஆகுறது என்று கேட்டேன். அது என்னவோ மிக முக்கியமான விஷயம் போல. இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தஞ்சு நடக்கிறது, இன்னும் மூணரை மாசத்துல இருபத்தஞ்சு முடிஞ்சிரும் என்றான் நானும். இந்த ரேகை பார்க்கும் நாடகம் ஆரம்பித்ததிலிருந்து அவன் இப்போதான் முதல் முறையாக வாயை திறந்து பேசினான். அவன் குரலை கேட்டதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. அசாதாரணமான கட்டை குரலில் அவன் பேசினான். அவன் வாயை திறந்ததும் குப்பென்று வீசிய நாற்றத்தை விட அவனுடைய கட்டை குரலில் இருந்த பெரும் ஆர்வமும் பெருந்தாகமும் என்னை சங்கடத்தில் ஆழ்த்தி துக்கம் கொள்ள செய்தன. மேலும் ஒரு நிமிஷத்தை ஏதோ கணக்கு போடுவது போல கழித்து கடைசியாக இன்னும் ஆறேழு மாசம் ஆகும் வேலைன்னு கிடைக்க. இருபத்தாறாம் வயதின் முன் பகுதியிலோ அல்லது நடுவிலேயோ தான் வேலையாகும். அதுக்கப்புறம் ஒரு கஷ்டமும் இருக்காது என்று சொல்லிவிட்டு என்னை காத்துக்கொள்ள அப்படிதான் நினைக்கிறேன் என்றேன். அதுக்கும் மேற்கொண்டும் அவர்களை ஏமாற்ற எனக்கு விருப்பமில்லை. காஃபி ரெடி ஆயித்தான்னு பாத்துட்டு வரேன் என்று சொன்னபடி அவ்விடம் விட்டு கிளம்ப ஆயுத்தம் செய்தேன். பிச்சுமணி விடவில்லை. நோ நோ, நானுவை பார்த்துட்டு வர சொல்றேன் என்று என்னிடம் சொல்லிவிட்டு, டேய் நானு, காஃபி ஆயிடுத்தான்னு பார்த்துட்டு ஸ்ட்ராங்கா ரெண்டு காஃபி இங்க அனுப்பி வை என்றார் நானுவிடம். அவனும் சரி என்று தலையாட்டி விட்டு சென்றான். ரேகை பார்ப்பது என்பது வெகும் வெறும் விளையாட்டாக இல்லாமல் சீரியஸாக போய்விடவே இங்கிருந்த குட்டிகளும் ஒருத்தர் ஒருத்தராக நழுவி விட்டிருந்தனர். குப்புறப்படுத்து தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை விட்டால் அந்த பரந்த காலியான மண்டபத்தில் நானும் பிச்சுமணியும் தான். அவர் சுற்றுமுற்றும் ஒரு முறை பார்த்துவிட்டு என் இரு கைகளையும் பிடித்து கொண்டார். உனக்கு எப்படி உபச்சாரம் சொல்றதுன்னே தெரியல. நானுக்கு சமத்து போராது. என் மாதிரி இடிச்சு பூந்து வேலையை முடிச்சுக்கிற சாமர்த்தியம் கிடையாது. எனக்கோ ஹார்ட் வீக் ஆயிட்டு இருக்கு. நாளைக்கே டப்புன்னு நின்னாலும் நின்னுடும், இல்ல பத்து வருஷம் ஓடினாலும் ஓடும். ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைன்னுட்டான் டாக்டர்.
இவனை பத்தி தான் எனக்கு எப்பவும் கவலை. நான் இருக்கிறப்பவே ஒரு நல்ல வேலையா பார்த்து அமர்த்தலைன்னா நான் போனப்புறம் இவனுக்கு வேலையே கிடைக்காது. இந்த வருஷத்துக்குள்ள நிச்சயம் நல்ல ஒசத்தி வேலை கிடைக்கும்னு நீ சொன்னது என் வயித்துல பாலை வார்த்த மாதிரி இருக்கு. நீ தீர்காயுசா சுக சௌகரியத்தோட நன்னா வாழணும் என்று தொண்டை தழுதழுக்க சொன்னார். எனக்கு அங்கிருக்க பிடிக்கவில்லை. ஒரு நிமிஷம் இதோ வந்துட்டேன் என்று சொன்னபடி அவசரமாக எழுந்து ஏதோ இவ்வளவு நேரம் மறந்திருந்து திடீரென்று ஞாபகம் வந்தாற்போல் பாவனை செய்து அவ்விடம் விட்டு வேகமாக போய்விட்டேன். அதன் பிறகு அங்கிருந்த சில மணி நேரங்களை அவர் கண்ணில் படாமல் ஒதுங்கி பதுங்கி கழித்து விட்டேன். இப்போது அவர் கண்காணாத இடத்தில் அனாதை போல ஒரு ஹோட்டல் அறைக்குள் செத்து கிடந்தார் என்று கேள்விப்பட்ட போது எனக்கு உண்மையிலேயே பரிதாபமாக இருந்தது. அவர் எதுக்கு பிள்ளை தேடி போனார்? எனக்கு தெரிஞ்ச வரை அவருக்கு நானும் ஒருத்தன் தானே. அவருக்கு பெண் இருக்கா என்ன என்று நான் அம்மாவை கேட்டேன். அவனுக்கு ஏது பெண்ணு? நானும் ஒருத்தன் தான். இருக்கிற பிள்ளைக்கு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டானா? ஆனா என்னைக்குதான் அவன் தன் குடும்பத்துக்குன்னு ஒரு துரும்ப எடுத்து அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வச்சிருக்கான். பின்ன யாருக்காக பிள்ளை தேடி அலைஞ்சார் அவர்? ஓ, அந்த கதை உனக்கு தெரியாதா? சொல்றேன் கேளு என்று ஆரம்பித்தாள் அம்மா. பிச்சுமணி ஒரு பெரிய ஆபீசரிடம் நானுவுக்காக வேலை கேட்டு போனாராம். அவர் என்ன ஆபீசர் என்று அம்மாவுக்கு தெரியவில்லை. வேலை வாங்கி கொடுத்தால் தன் பெண்ணை நானுவுக்கு கல்யாணம் செய்து வைக்க ஒப்புக்கொள்ள வேணும் என்று அந்த ஆபீசர் சொன்னாராம். பிச்சுமணியும் ஒப்புக்கொண்டு விட்டார். வேலை கிடைத்த பிறகு நானுவிடம் விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அவன் மறுத்து விட்டானாம். என்னென்னவோ சொல்லியிருக்கிறான். பெண் அழகாய் இல்லை, கண் ஒன்றரை, குரல் நன்றாக இல்லை, இப்படியெல்லாம் சொல்லி மாட்டவே மாட்டேன் என்று விட்டான். பிச்சுமணியும் அவனை சரி செய்ய பார்த்தார். அவன் ஒப்புக்கொள்ளவே இல்லை. மாறு கண்ணுன்னா அதிர்ஷ்டம், உனக்காக தேவலோகத்துல இருந்து ரதி கிடைப்பாளா? நீ என்ன மன்மதன்னு நினைப்போ? நீ சொல்ற மாதிரி பார்த்தா உலகத்துல பாதி பெண்கள் கன்னியாஸ்திரியாக இருந்துட வேண்டியதுதான் என்றெல்லாம் சொன்னாராம். அவன் கேட்கவில்லை. கடைசியாக தன் வாக்கை காப்பாற்றுவதற்காகவாவது ஒத்துக்கொள்ள சொன்னாராம். அதற்கு நானும், இது என்ன சினிமான்னு நினைச்சிட்டியா அப்படியெல்லாம் செய்ய? எப்படியாவது சொன்ன வாக்கை காப்பாத்தணுமானா நீயே அந்த பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்கோ என்று சொல்லிவிட்டானாம். பிச்சுமணி அந்த ஆபீசரிடம் போய் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, உங்க பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையாக தேடி கல்யாணம் செய்து வைக்காம நான் என் வீட்டு வாசப்படி ஏற மாட்டேன் என்று சபதம் செய்து கொடுத்தாராம். அதன் விளைவாகத்தான் சென்ற ஐந்து வருடங்களாக அவர் அந்த பெண்ணுக்காக வரன் தேடி ஊர் ஊராக அலைந்து கொண்டிருக்கிறார். அவனை மூணாம் வருஷம் ராமு கல்யாணத்திலே பார்த்தப்போ அதெல்லாம் சொன்னான். அவனுக்கு ஆதி நாளிலிருந்தே ஊர் ஊராக சுத்தி பழக்கம். ரிட்டையர் ஆனப்புறமும் அலையிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சாக்கு, அவ்வளவுதான். வேலை கொடுத்தா போதும்னு இவனே ஏதாவது சொல்லிட்டு பின்னால அவஸ்தைப்பட்டிருப்பான். ஏன்னா அவன் சொல்றத நம்பிட முடியாது. ஒண்ணுன்னா நூறும்பா என்று முடித்தாள் அம்மா. பிச்சுமணியை யார் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் நம்ப தயார். என்னுடைய ரேகை ஜோசியம் பலித்து விட்டது பற்றி எனக்கு சந்தோஷம்தான். நானுவுக்கு எப்போது கல்யாணமாகும் என்று என்னை அவர் அன்று கேட்காமல் இருந்தது பற்றி எனக்கு அதைவிட சந்தோஷம்.